வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் உள்ள புகழ்பெற்ற ஆன்மீக திருத்தலம் தாங்க ஸ்ரீரங்கம் கோயிலில் தான் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான விஷயம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து நெற்களை சேமித்து வைக்கிறதுக்கு இது போல் ஒரு க குடுவை போல் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து இந்த தானியங்கள் நெல் வந்து கெட்டு போகாமல் பல வருடங்களாகவே இதில் இருக்குமா. பஞ்சத்தில் அடிபட்டாலும் புயல் வெ மழை வெள்ளம் இப்படி வந்தாலும் இந்த நெல் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு நல்ல எண்ணத்தில் இது போல் செஞ்சுருக்காங்க. இது போல் பல அதிசயங்கள் இந்த கோயிலை சுற்றி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ராமானுஜரோட உடல் வந்து இங்கே பதப்படுத்தி வச்சுப்பட்டிருக்குது. அதுவும் ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முதன்மையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பழைய காலத்தில் கிடைக்கப்பெற்ற ஓலைச்சுவடிகளாக இருக்கட்டும், முக்கியமான அந்த ஆயிரங்கால் மண்டபம் இதெல்லாமே இருக்குது. இப்போ இந்த ஆயிரங்கால் மண்டபம் அப்படிங்கிறது இப்போ உள்ள வளர்ச்சிக்கு இது போலெல்லாம் கட்ட முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துமே இன்னும் சில தற்குறிகள் இருக்காங்க. ஆங்கிலேயர் வந்து தான் எங்களுக்கு கல்வி கொடுத்தாங்க, ஆங்கிலேயர் வந்து தான் எனக்கு சாப்பாடு போட்டாங்க அப்படின்ட்டு எப்போவுமே அடிமையாக இருக்கிற சில கூட்டம் இருக்குது. இப்போ பாருங்க எப்படி ஆயிரங்கால் மண்டபம் அந்த காலத்தில் ஒரே தூணில் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது போல் நம்ம முன்னோர்கள் வந்து செய்த சாதனையை வந்து போற்றி புகழாற்றினா அவங்களோட அந்த அறிவை வந்து கண்டு வியக்காமல் இருந்தாலும் அவர்களை இகழ்ந்து ஆங்கிலேயரை புகழ்ந்து அடிமையாக வாழ்கிற கூட்டம் வந்து இன்னமும் இருக்குது அப்படிங்கிறது ஒரு வெட்கக்கேடான விஷயம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இங்கே உள்ள அந்த பழைய காலத்து ஓலைச்சுவடிகள் முக்கியமான இடத்தெல்லாம் பார்க்கும்போது அவங்க அந்த இடத்த வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அதான் இங்கே உள்ள மிகப்பெரியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த பழங்கால பொருட்கள் எல்லாம் காணாமல் போயிடுது. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த முக்கியமான குறிப்புகள், மருத்துவ குறிப்புகள் இது போன்றதுமே காணாமல் போகிறதுனால பல அரிய தகவல்கள் வருங்கால சந்ததிகளுக்கு கிடைக்காமையும் போயிடுது. இந்த கோயிலுக்கு, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தொடர்ந்து வீடியோக்களை பார்க்க நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.